الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ظهر الفساد في البر والبحر بما كسبت عيد الناس ليذيقهم بعد الذي عملوا لعلهم يرجعون صدق الله العظيم الا قولهم الله جل شانه تعالى ولونك ولتاب ارمنا الى محمد رسول الله സല്ലാഹു അലഹി വസം അവ നർബാക്യങ്ങൾ നിറഞ്ഞ അവരുടെ ഉമ്മത്തിൻ മീതും കുറിപ്പ മുബാറക്കാൻ ഇന്ന് ജുംമാ നാളിൽ നമ്മും എല്ലാം വല്ല അല്ലാഹു നല്ലൊരു എല്ലും നിലവിലുള്ള ഉണ്ടാവും அல்லாஹு அவனிடத்தில் அவன் படைத்த படைப்புகளில் அருக்கொடைகளை வழங்கியும் சில நேரம் சோதனைகளை கொடுத்தும் ரபுல் ஆலமின் சோதனை செய்வான் நன்மைகளை கொடுப்பதும் அவனே தீமைகள் இறக்குவதும் அவனே நாம் கொண்டிருக்கிற ஈமான் என்கிற கொள்கை அடிப்படையின் ஒரு அம்சம் அல் ஈமான் உபில் நன்மை தீமை எல்லாம் அல்லாஹின் புறத்திலிருந்தே நடக்கிறது என்று நம்புவது ஒரு மொமினின் தீமானிய அடிப்படைகளில் ஒன்று நல்லது நடந்தால் அது தங்களால் என்று கொள்வதும் தீமை நடந்தால் யாரையாவது அல்லது எதையாவது அந்த தீமைக்கு காரணம் கற்பிப்பதும் மனிதனுடைய வழக்கம் குரானில் ஒரு வசனத்தில் அதை கண்டிக்கும் தோரணையில் இப்படி குல் மின் சொல்லுகிறான் எல்லாம் அல்லாஹுவிடம் இருந்தேன்லா சமாலிஹா உலாயில் கோவிலாய் இந்த கூட்டத்தவர்களுக்கு என்ன வந்தது விளங்காமல் பேசுகிறார்கள் அவர்கள் பேச்சை சரியாக விளங்கவில்லை என்று சொல்லுகிறார் நன்மைக்கு ஒருவனும் தீமைக்கு ஒருவனும் காரணமாக முடியாது நன்மை தீமை எல்லாம் தருபவன் அல்ல ஆனால் அந்த தீமை நம்முடைய பாவத்தால் தரப்படும் உலகத்தில் எந்த ஒரு சோதனை ஏற்படுகிற போதும் அந்த சோதனைக்கு காரணங்களை நாம் தேடுவோம் இதனால் வந்தது அதனால் வந்தது இப்படி இருந்தால் வந்திருக்காது அப்படி இருந்திருந்தால் இதை தவிர்த்திருக்கலாம் தவிர்க்கவே முடியாது நம்முடைய பாவச் செயல்களின் காரணமாகவே உலகத்தில் எல்லா சோதனைகள் அது நோய்களோ அல்லது சுனாமி போன்றவையோ பூகம்பமோ நிலநடுக்கமோ வெள்ளப்பரலயமோ பேரிடர்களோ இன்றைக்கு பெய்து வருகிற மழைகளோ எல்லாவற்றிற்கும் காரணம் மனிதர்களின் கரங்கள் செய்து கொண்ட நாசம் என்று சொல்லுகிறதுக்கும் உங்களுக்கு ஏற்படுகிற எந்த முசீபத்தும் உங்கள் கைகள் செய்த உங்கள் கரங்கள் சம்பாதித்த நீங்கள் உங்களால் உருவாக்கப்பட்டதுதான் என்று சொல்லுகிறது குரான் மிக தெளிவாக பேசக்கூடிய திருக்குறளின் இன்னொரு வசனம் குழப்பமும் தரையிலும் சரி கடலிலும் ஏற்பட்டு விட்டது பிமா கசமத் மக்களின் கைகள் செய்த பாவல்களின் காரணமாக அல்லாஹ் எதற்கு தருகிறான் பார்க்கும் அவர்கள் செய்தவற்றில் சிலதை அவர்கள் சுவைக்க வேண்டும் என்பதற்காக எனவே இந்த மண்ணில் ஏற்படுகிற எந்த சோதனைகளானாலும் அல்லாஹுவின் வேதனைகளானாலும் இயற்கை சீற்றங்களானாலும் பேரிடர்களானாலும் கரையிலோ கடலிலோ ஏற்படுகிற எந்த கொந்தளிப்பானாலும் நிலநடுக்கங்களானாலும் இவைகளெல்லாம் நம்முடைய பாவச் செயல்களின் காரணமாக பாவங்கள் உலகத்தில் பல்கி பெருகினால் அது சர்வ சாதாரணமாகினால் அப்பாவங்கள் பரவலாக்கப்படுவானால் எல்லாம் வரும் ஒரு நபி மொழி சொல்லுகிற வார்த்தை ரொம்ப கவனத்திற்குரியது விமாலம் தஸ்ம உம் நீங்களோ உங்கள் மூதாதையர்களோ கேள்விப்படாத வியாதி எல்லாம் வரும் இன்றைக்கு அந்த வியாதிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நிறைய வியாதிகள் ஏன் வருகிறது தெரியவில்லை வந்ததற்கு பின்னால் அது முற்றிலும் பூரணமாய் குணப்படுத்தப்படுமா தோற்று நிற்கிறது மருத்துவ உலகம் அல்லாகுவால் அனுப்பப்படுகிற நோய்களும் அதை எதிர்கொள்ளுகிற மனித மருத்துவமும் மருத்துவம் தோற்று போய்கிறது சொல்ல போனால் மருத்துவம் ஒரு கட்டத்தில் நீங்கள் உங்கள் கடவுளை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு கை கழுவி விடுகிறது நீங்கள் கேள்விப்படாத வியாதி எல்லாம் வரும் என்கிறான் அண்ணா காலப்போக்கில ஏற்படுகிற ஏராளமான பேரிடர்களும் சீற்றங்களும் நம்முடைய பாவச் செயல்களின் காரணமாக பொதுவாகவே இந்த மாதிரி எது நடந்தாலும் நம்மள்கிட்ட ஒரு பழக்கம் உண்டு மனிதர்களிடம் காரணம் தொழாவோ ஏன் இப்படி வெள்ள பிரளயம் ஏன் இப்படி பெருமழை எதனால் இந்த சீற்றம் எதனால் இந்த சுனாமி என்னெல்லாம் நாம் காரணம் குளோபல் வார்மிங் வெப்பமாகிற காரணத்தால் இப்படி எல்லாம் ஏற்படுகிறது என்று ஒரு கூட்டம் இல்லை உயர்ந்த மரங்களை எல்லாம் நீங்கள் வெட்டி போட்டு இயற்கை இயற்கை வளங்களை எல்லாம் நீங்கள் அழித்து விட்டதனால் இது போன்ற சீற்றங்களும் பேரிடர்களும் இப்படி ஒரு கூட்டம் இன்றைக்கு உலகம் நிறைய இது மாதிரி பிரச்சனைகளை சந்தித்து வருகிறது நாம் இன்னமும் அதிகமாக அதன் ஆபத்தை உணராத புவி வெப்பமாகுதல் என்கிற குளோபல் வார்மிங் இன்றைக்கு ஒரு பெரிய சவால் அனிமல்ஸ் என்று சொல்லக்கூடிய உயிரினங்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் சில உயிரினங்கள் அருகி போகிறது இல்லாமல் போகிறது ஒரு பெரிய சவால் பருவநிலைகளுக்கு ஏற்ப உலகத்தில் சாதக அம்சம் இல்லை பெய்ய வேண்டிய இடங்களில் மழை பெய்யாமல் இருப்பதும் தேவையில்லை என்கிற இடத்தில் மிக அதிகமாக வைத்து தள்ளுவதும் மாறி மாறி சூழல்கள் மாறுபடுகிறது ஒரு சயின்ஸ் வியூ வியூ ஒரு புவியியல் பார்வை அறிவியல் பார்வை மருத்துவ பார்வை நிறைய பார்வைகள் ஆனால் பார்க்க வேண்டியது ஒரே ஒரு தெளிவான பார்வை நம்மின் பாவங்களின் காரணமாகத்தான் அல்லாஹ் இந்த முசீபத்துகளை தந்திருக்கிறான் என்று ஒவ்வொருவரும் புரிய வேண்டும் நாம் தேடினால் எல்லாம் கிடைக்கலாம் இதனால இப்படி ஆயிடுச்சு அதனால அப்படி ஆயிடுச்சு இதுவெல்லாம் நாம் தப்பித்து கொள்ளவும் அல்லது சொல்லி கொள்ளவும் உண்மை என்னவென்றால் அல்லாஹு சொல்லுவதுதான் நீங்கள் செய்த காரணத்தால் தான் அடுத்தது வந்து நம்ம மேல திணிக்கிறது இல்லை தமிழ்ல சொல்ற மாதிரி தீதும் நன்றும் பிறர் தர வாரா நன்மையும் தீமையும் அடுத்தவர்கள் தருவதல்ல நமக்கு நாமே சம்பாதித்துக் கொள்ளுவதால் இப்படி எல்லாம் வழங்குகிறார் சீற்றங்களுக்கும் இன்றைக்கு பருவநிலை மாற்றங்களுக்கும் இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் பல்கி பரவி வரும் பாவ செயல்கள் அது லேசாக ஆக்கப்பட்டது இது முக்கியமான காரணம் சொல்லுகிற பெரும்பாவங்கள் இருக்கிறது ஒரு இணை வைப்போம் ஒரு திருட்டோ விபச்சாரமோ வட்டியோ கொலை கொள்ளையோ இந்த பாவம் எல்லாம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாலே எவ்வளவு பெருசா இந்த பாவம் கருதப்பட்டதோ எவ்வளவு பிரம்மாண்டமாக கருதப்பட்டதோ இன்னைக்கு அது இல்லை இந்த எல்லா பாவமும் லேஸ் ஆகிவிட்டது வட்டி ஒரு பாவச் செயலாகவே இல்லை சர்வ சாதாரணமாக கடந்து போகிற அம்சமாக விபச்சாரம் அடுத்தவர்களின் சொத்தை அபகரிப்பதோ பெற்றோர்களின் பத்வாவுக்கு ஆளாகுவதோ பெற்றோர்களை ஒதுக்கி வைப்பதோ இதுவெல்லாம் ஒரு காலத்தில் பெரும் பாவம் அந்த பாவம் பரவி அதற்கு பிறகு லேசாகிவிட்டது பாவங்கள் அதிகமானால் இது போன்ற தண்டனைகள் வரும் என்கிறது குரானும் அதிச வெறும் பாவம் செஞ்சவனுக்கு மட்டும் வராது

செயல்கள் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் அதிகமாகுமானால் அல்லாஹ் அவர்கள் எல்லோரையும் தன் வேதனையிலே பிடிப்பான் செய்ய பெய்யும் வழியாக ஒரு ஊரில பெய்கிற போது நல்லவர்கள் தப்பித்துக் கொள்ள முடியாது ஒரு நிலநடுக்கமும் சுனாமியும் வருகிற போது கெட்டவர்களை மாத்திரம் டார்கெட் செய்து வராது எல்லாருக்குமாக அல்லாஹ் அந்த வேதனையை

பெரிய பெரிய மழையை நிலநடுக்கத்தை அனுப்பி நாம் அழித்தவர்கள் உண்டு மூழ்கடித்தவர்கள் உண்டு பெருமழை பெய்தது நிலநடுக்கம் வந்தது சூறாவளி காற்று வீசியது கல்மாரி மழை பொழிந்தது பூமி தலைகீழாக புரண்டது அவர்கள் மூழ்கடிக்கவும் பட்டார்கள் சில பேர் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒவ்வொரு வேதனை எல்லா கூட்டத்துக்கும் ஒரு பொதுவான யூனிட்டி என்ன தெரியுமா எல்லாரையும் அவர்களின் பாவத்தால் நாம் பிடித்தோம் எனவே வேதனைகள் வருவதற்கோ வழக்கமாக நடைபெறுவதை விட இப்படி ஆகிவிட்டது இவ்வளவு காற்றடித்து விட்டது இவ்வளவு மழை பொழிந்து விட்டது இது எல்லாவற்றிற்கும் பாவச் செயலாய் அங்கொரு விரல் இங்கொரு விரல் நீட்டுவதை விட நம்மை நோக்கி நாமே விரல் நீட்டிக் கொள்ளுவதுதான் சரியானது இது மாதிர பார்வை அறிகுறியல்லாகுத்தால் அன்பு சொல்லுகிறார்கள் எந்த வேதனையும் பாவம் இல்லாமல் வருவதில்லை எந்த வேதனையின் நீக்கமும் தௌபா இல்லாமல் நடப்பதில்லை இருந்தால் தான் வேதனை வரும் அது போக வேண்டும் என்றால் தௌபா இருந்தால் தான் போகும் தலி ரதிலாகத்தான் அன்பவர்கள் சொல்லுகிறார் இந்த மாதிரி அனர்த்தங்கள் ஏற்படுகிற போது இயற்கை பேரிடர்களும் சீற்றங்களும் ஏற்படுகிற போது என்ன நடக்கணும் தெரியுமா நம்முடைய அல்லாகுவை நோக்கிய நெருக்கம் அதிகமாகணும் இதுக்கு அப்படியே நேரு மாற்றமா நெகட்டிவ் ஆகக்கூடாது குடும்பத்துல ரெண்டு பேர் மௌத்தா போயிட்டாங்க அல்லாவை விட்டு நகர்ந்து கொள்வதல்ல எல்லாத்துக்கும் வியாதி வந்துருச்சு அல்லாவை விட்டு நகருவதல்ல இவ்வளவு பெரிய மழை பொழிந்து வீடு வாசல் எல்லாம் போய் போய்விட்டது அல்லாவை விட்டு நகர அல்ல ரப்பை நோக்கி ஒவ்வொரு அதாபு வருகிற போதும் நெருக்க வேண்டும் அதனால் தான் மௌத்து கேள்விப்பட்ட உடனே மார்க்கம் சொல்லி தந்த வார்த்தை இன்னால் இல்லாகி வைநாயகராஜ் ஒரு அனர்த்தம் ஏற்படுகிற போது பேரிடர் ஏற்படுகிற போது நாம அல்லாகவை நோக்கி நகர வேண்டும் ஹதீஸ் முழுக்க பார்க்கிறோம் சூரிய கிரகணம் வரும் செல்லல்லா கோலை செல்லம் அதற்கென்று விசேஷமாய் எல்லாத்தையும் வர சொல்லி கிரகண தொழுகை தொழுகுவார்கள் சந்திர கிரகணம் ஏற்படும் எல்லாரையும் வர சொல்லி சந்திர கிரகண நேரத்தில் தனியாக தக்பீர் கட்டி நீட்ட நேரம் தொழுகுவார்கள் அசப்பாவிதம் என்ன ஏற்பட்டாலும் ரப்பை நோக்கி வரைய வேண்டும் புகாரியுடைய அதிஸ் இது அசபகு அருன் ஃபாஸ்ட் ரவி கல் நாயகன் செல்லாந்தி செல்லவுக்கு வித்தியாசமாய் என்ன ஏற்பட்டாலும் டக்குநீர் வெட்டி விடுவார் என்ன வித்தியாசமாய் ஏற்பட்டாலும் அல்லாஹுவை நோக்கி நகரவர் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பெய்திருக்கிற மழை நிறைய பேரை யோசிக்க வைத்திருக்கிறது இந்த வாரம் முழுக்க தென் மாவட்டங்களில கொட்டி தீர்த்த மழை ஆனா ஆச்சரியம் என்ன தெரியுமா தென்மாவட்டங்களில் இப்படி ஒரு கனமழை பெய்யும் என்று எந்த வானிலை அறிக்கையும் தகவல் தரவில்லை வானிலை அறிக்கை அஞ்சு மாவட்டத்தில் பெய்யும் ஆறு மாவட்டத்தில் பெய்யும் என்ற வழக்கமான செய்தி கூட தென்மாவட்டங்களில் இவ்வளவு ஒரு கனமழை ஒரு நூறு நூற்றி வருஷம் இல்லாத கனமழை ஒரே நாளில் கொட்டி தீர்க்கும் என்று வானிலை அறிக்கை தகவல் தரவில்லை அரசு அதிகாரிகளும் அரசு அதாரிட்டிகளும் சொல்லுகிறது வானிலை அறிக்கை முன்பே சொல்லி இருந்தால் நாங்கள் ஏதாவது செய்திருப்போம் எந்த அறிக்கையும் தர எதையாவது அனுப்புகிற போது அது முழுக்க வேதனைன்னு சொல்ல முடியாது இது வெறுமனே அந்த மக்களுக்கானது அல்ல ஒட்டுமொத்த மனித குலத்திற்கானது ரப்பு நினைத்தால் ஒரு இரவுக்கு உங்கள் ஊர் தாங்காது உங்கள் பூமி தாங்காது உங்கள் வசதி வாய்ப்பு தாங்காது உங்களின் வசதிகள் எல்லாம் ஒரு இரவிலே தோற்று போகும் என்பதை ரகுல் அளவின் காட்டுவதற்கு அவன் தரக்கூடிய இவைகள் எல்லாம் பூமியில நிலநடுக்க ஏற்பட்டா கட்டணம் எல்லாம் இடிந்து உழுகும் அது நடப்பது கடலுக்குள்ளே நடுக்கம் ஏற்பட்டால் அதுதான் புயலாய் அதுதான் சூறாவளியாய் லேசான நடுக்கம் கூட காற்றழுத்த தாழ்வு மண்டலமாய் அதுதான் வெளியே காட்டுகள் தரையில் ஏற்படுகிற நிலநடுக்கமும் கடலிலே ஏற்படுகிற நிலநடுக்கமும் ரப்புல இந்த மண்ணுக்கு வைத்திருக்கிற சோதனை பல நேரங்களில் நாம் நம்முடைய நிலைப்பாடுகளிலே இருந்து பாவச் செயல்கள் பரவலாகுமானால் இந்த பூமி அந்த பூமி என்றெல்லாம் இல்லை எல்லா பூமியிலேயும் இப்படிப்பட்ட சீற்றங்கள் வரும் ஒரே மழை குரான் சொல்லுவது போல அருளாக மாறும் அதே மழை நிராசையாகிவிட்டதற்கு பின்னால் மழையை இணப்பி இறக்கி தன் அருட்கொடையை பரப்புகிறான் என்று வருகிறது மழை ரஹமத் என்று வருகிறது மழை வருகிறது அதாபின் மழை அறிவிப்பே இல்லாமல் அடையாளங்கள் இல்லாமல் சொல்லிக்கொள்ளாமல் எந்த மேகமூட்டங்களும் காணப்படாமல் கணிப்புகளுக்கு அப்பாற்பட்டு வானிலைகளின் அறிக்கைகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு இரவில் பெய்யென பெய்யுமானால் இது இதரபுலாலுடைய ஏற்பாடு பூமியில எந்த இடத்துல வேண்டுமானால் அதற்கு அர்த்தம் மழை பெய்யற பகுதியில் மட்டுமல்ல நாடு முழுக்க இருக்கிற பாவ போது எல்லா நல்லவர்களும் சேர்ந்து அதிலே சிக்கிக் கொள்ள வேண்டும் ஒரே மழைதான் அழிவதற்கும் அதே தண்ணீர் காரணம் தண்ணீரால் நிறைய பேரை அழித்திருக்கிறார் வரலாறு முழுக்க தண்ணீர் அருளாகவும் இருந்திருக்கிறது தண்ணீர் இறைவனின் வேதனையாகவும் இருந்திருக்கிறது மழையை பொறுத்தவரை மார்க்கம் சில ஒழுக்கங்கள் சொல்லி தருக மழை மழையே வரல மழையே வரல கடுமையான பஞ்சம் மழை வேண்டும் என்ன செய்ய வேண்டும் என்கிற மழை தொழுகை தொழ வேண்டும் மார்க்கத்தில் உள்ள சட்டம் அந்த மழை தொழுகை பல்வேறு சிறப்பு ஒழுங்குகளோடு கூடியது கொடுமானவரை காலில் செருப்பில்லாமல் வந்து தொழ வேண்டும் படைய ஆடை உடுத்தி கொண்டு தொழ வேண்டும் கிராமங்களில் இருந்தால் ஆடு மாடுகளோடு வந்து தொழ வேண்டும் முடிந்தால் காலி பாத்திரங்களோடு வந்து தொழ வேண்டும் இப்படியெல்லாம் மழை தொழுகைக்கு சில சிறப்பு ஒழுங்குகளை சொல்லுகிறது வந்து நின்று அல்லாஹுவிடத்தில் மழை தொழுகைக்கு கெஞ்ச வேண்டும் சரி மழை வந்து விட்டது ஹதீசில் ரசூலாக என்ன தெரியுமா அந்த மழை பொழிகிற பொழிகிற போது கொஞ்சம் நினைவார்கள் நமிசல் துவா கேட்டு மழை வந்ததற்கு பிறகான ரசூலுடைய செயல்பாடுகள் அதீசில இருக்கிறது என்று சொல்லக்கூடிய இந்த கைக்கு மேல் கொஞ்சத்தை திறந்துவிட்டு ஒது செய்வதற்கு சுருட்டுவது போல ஆடையை சுருட்டிவிட்டு தலையில இருந்த தலைப்பாகையை விட்டு இந்த ரெண்டு முன்கைகளும் நினைந்திருக்கிறது நினைந்திருக்கிறது முதன் முதலாய் துவா செய்து மழை வந்ததற்கு பின்னால் நவிசல்லா செல்லம் அந்த மழையை தலையிலும் இந்த ரெண்டு கையிலும் வாங்கிக் கொண்டு அல்லஹு சகிபன் என்ற துவாவை ஓதினார்கள் என்று ஹதேசில் இருக்கிறது இந்த மழையை பலனுள்ள மழையாய் பொழியும் மழையாய் யாரா நீ ஆக்கி தருவாயாக என்கிற துவாவை அபிசல்லாக செல்லும் மழை துளியின் சில துணிகளை உடலில் வெற்றுடலில் ஈரமாய் வாங்கி கொண்டதற்கு பெருகப்படி துவா செய்தார்கள் என்று வருகிறது சரி அந்த மழை கேட்டு இப்படியும் வாங்கி அந்த மழை பெரிதானால் அந்த மழை ஆபத்தை உண்டாக்குகிற அளவுக்கு பெருமழையாய் தொடருமானால் அந்த மழையை முசிப்தா மாறும் சூழல் வருமானால் அதிசயம் வருகிறது அல்லாஹ் மகடைனா வட அலைனா அல்லாஹ் அலல் அகாமிழ் புதூன் யா எங்களை சுற்றிலும் பொடியவை தேவையான இடங்களில் பொடியவை மரம் செடி கொடிகள் இருக்கிற மழை தேவைப்படுகிற ப பகுதிகளில் பொடியவை ஓடைகளிலும் ஆறுகளிலும் பொடியவை என்று சொல்லி தற்காலிகமாக அந்த மழையை அல்லாக்கு அந்த பகுதியிலே நிறுத்துவதற்கு துவாசையும் வருகாது வேண்டும் மழை கொண்டு வர முடியாது செயற்கையாய் என்னென்னவோ செய்து பார்த்து விட்டார்கள் செயற்கை மழை கொண்டு வர முடியாது காரணம் மழை என்பது கருமேகத்தில் இருந்து பிளந்து பொழிய வேண்டும் கருமேகத்தை பிளந்து அதை நீராக பூமியில சொறிய வைக்கும் ஆற்றல் ரப்புக்கு மட்டுமே உண்டு மனித குலத்திற்கு முஸ் என்றால் கருமேகம் கருமேகத்தில இருந்து இந்த மழையை இறக்குவது நீங்களா நானா அல்லாஹு கேட்கிறார் அந்த மழை அல்லாஹுவின் கையில உண்டு எந்த மழை பொழிந்தாலும் இதனால பேஞ்சது அதனால பேஞ்சதுன்னு சொல்லக்கூடாதுன்னு தேசியில் இருக்கு நபித்தோழர் ஜெயித் இபுனு ஹாலித் அது எல்லா அல் ஜுஹனி ஜெயிதுபின் ஹாலித் அல் ஜுஹனி அவர்கள் அறிவிக்கிறார்கள் ரசூலுல்லாவோடு நாங்கள் உம்ராவுக்கு பயணப்பட்டு வந்து உதவியா என்கிற இடத்தில் தங்கி இருந்த போது பிரயாண குழுவாய் இருந்த போது நாயகம் எங்களுக்கு ஃபஜிறு தொழுக வைத்தார்கள் சஜிரது வரையிட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை பார்த்து திரும்பி அமர்ந்தார்கள் அமர்ந்து விட்டு கேட்டார்கள் அத்ததரூனமா தால ரப்பகும் உங்கள் ரப்பு எனக்கு இரவிலே சொன்ன செய்தி உங்களுக்கு தெரியுமா قال الله هو رسوله عالم அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று சொன்னார்கள் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அஸ்பஹ முகமினூன் பில்லாஹி வகாஃிரூன் பினௌ ஒரு மழை பொழிகிற போது இன்ன நட்சத்திரத்தின் காரணமாக மழை பொழிந்தது என்று சொல்லுபவன் நட்சத்திரத்தை நம்பி என்னை மறுத்தவனாகிவிட்டான் முதிர் நபி ஃபாதுரல்லாஹி வ ரஹ்மத்தி அல்லாஹ்வு அருளால் மழை பொழிந்தது என்று எவன் சொன்னானோ அவன் என்னை ஈமான் கொண்டு நட்சத்திரங்களை ஜோதிட ஜாதகங்களை எல்லாம் மறுதவனாக ஆகிவிட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன ஹதீஸை சொல்லி அல்லாஹ்வினால் மட்டும் தான் மழை சாத்தியம் மழை சில நேரங்களில் சோதனை மழை சில நேரங்களில் ரஹ்மத் மழை சில நேரங்களில் அதாபு ஒரே நேரத்தில் ஒரே கூட்டத்திற்கு ஒரே பூமியில் மழை பொழி அமைத்து வேற வேற மாதிரி ஆக்குவான் பதிரு நடந்தது போல முஸ்லிம்களுக்கு ஒரே மழை தான் முஸ்லிம்களுக்கு பிளஸ் ஆனது எதிரிகளுக்கு மைனஸ் ஆனது வறண்ட பூமியிலே பாலைவன புதை மண்ணிலே முஸ்லிம்கள் இருந்தார்கள் கொஞ்சம் மழை பெஞ்சா பூமி நல்லா இருக்கும்னு முஸ்லிம்கள் நினைத்தார்கள் அந்த மழை அவர்களுக்கு புதை மண்ணிலே இருந்து சமநிலைக்கு வந்தது ஏற்கனவே ஈரத்திலே நின்று கொண்டிருந்த காப்பர்களுக்கு இதே மழை சேரும் சகதியுமாய் ஆகி போனது அவர்களால் நின்று போர் செய்ய முடியவில்லை பெய்தது ஒரு மழை சில பேருக்கு அது கூடுதல் பிளஸ் பாயிண்ட் சில பேருக்கு அது மைனஸாக மாறிப்போனது ரப்புல் ஆலவீன் மழையை வைத்து சில விஷயங்களை உலகத்திற்கு உணர்த்துவான் முதன் முதலாய் இந்த பூமியிலே அழிக்கப்பட்ட வெள்ளப்பிரளையத்தில் அழிக்கப்பட்ட நூகலி இஸ்லாமின் முதல் சமுதாயம் அந்த சமுதாயம் அழிக்கப்பட்டது மழையில் தான் நான் ஸ்டாப்பா ரெண்டு நாள் பெஞ்சதுன்னா உலகம் தாங்க என்ன வசதி செய்தாலும் தாங்க எத்தனை அணை கட்டுவீர்கள் எத்தனை டேமுகள் நம் கைவசம் ஓடுவதற்கு இடமில்லை அல்லாஹ் பொழிய வைத்து விட்டால் அது எல்லா குடியிருப்புகளையும் காலி செய்து விட்டு போய்விடும் பத்து பதினஞ்சு நாள் எல்லாம் பேய வேணாம் ரெண்டு நாள் போதும் மனிதர்களின் நிலைகளை இஸ்லாமின் கூட்டத்தினுடைய அழித்த நேரத்தில் பூமியே அழிந்தது அதுக்கு எப்படி ஆரம்பிக்கிறேன் தெரியுமா கதவுகளை மழை நீரை கொண்டு திறந்து விட்டோம் அவ்வளவுதான் திறந்து விட்ட பெருமழை துவங்கியது உலகமே அழிந்து போதும் ஒரே ஒரு கப்பலில உள்ளவர்களை தவிர இது வந்து குரான் பைபிள் என்று எல்லா நூல்களிலும் ஏற்பட்ட இந்த பிரளயத்தின் வரலாறு பிரபலமானது மழைதான் தென் மாவட்டங்களிலே இந்த வாரத்தில் பெய்த மழையில் ஒரு நாளில் தொண்ணூத்தி ஆறு சென்டிமீட்டர் என்கிறார்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் முப்பது மணி நேர கணக்கு நூத்தி பதினாறு சென்டிமீட்டர் நினைத்து பார்க்கவே பயமாக இருக்கிறது நூத்தி வருஷமாக இல்லை என்கிறார்கள் என்னன்னா மனிதர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள் ஒரு இருபது இருபத்தி எட்டு பேர் சொல்லுகிறார்கள் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட தெருவிழை மேய்ந்து கொண்டிருந்த ஆடுகள் இல்லை என்று அங்கிருந்து அறிக்கை தருகிறார்கள் ஆயிரக்கணக்கில் கிராமங்களில் வளர்க்கப்பட்ட கோழிகள் எதுவும் இல்லை என்கிறார்கள் ஏன்னா ஒரு நாளில் தொண்ணூத்தி ஆறு சென்டிமீட்டர் பேச்சுனா மின்சாரம் அல்ல மின் கம்பங்களே இல்லை கம்பங்களே இல்லை தொடர்ந்து பெய்த ஒரு இரவு ஒரு பகல் நான் ஸ்டாப்பாக அடிச்ச மலையில வல்லுநர்கள் தெரிவிப்பதை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது அந்த தொண்ணூற்றி ஆறு சென்டிமீட்டர் சென்னையிலே பெய்தால் சென்னை இன்னால் இல்லாகி ஆகிவிடும் முடிஞ்சிரு ஒன்றுமே இல்லை அது ஊர் பக்கம் தாங்கி இருக்கிறது சென்னையாக இருந்தால் இருக்கிற அடுக்குமாறி குடியிருப்புகளும் ஏராளமாக ஆக்கிரமிக்கப்பட்ட ஏரிகளும் ஆறுகளும் இயற்கை வளங்களும் ஒன்றும் வேண்டாம் முழுமையாக காலியாகிவிடும் அல்லாஹரபுல் ஆலமின் நினைத்தால் பெரும் பெரும் வேதனை எல்லாம் வர வேண்டியதில்லை பெய்கிற மழையின் அளவை கொஞ்சம் கூட்டி வைத்தால் போதும் பூமி அல்லோட கல்லூடப்பட்டுவிடும் இது மாதிரி பேரிடர்கள் வருகிற போது நம்முடைய சித்தனைக்கு வர வேண்டிய முதல் கடமை அதனால் இப்படி இதனால் இப்படி தடுத்திருந்தா இப்படி அணை கட்டிருந்தா இப்படி இருந்தா தவிர்த்திருக்கலாம் முன்னெச்சரிக்கை அதிகமானால் இப்படி இது வெறுமனே மழை பெய்கிற பகுதிகள் மாத்திரமல்ல நாடு முழுக்க அதுதான் எல்லா பாவங்களும் பரவலாக இருக்கிறது முன்பு போல் அது கடினமாக இல்லாமல் லேசாக இருக்கிறது பாவம் பாவமாகவே கருதப்படவில்லை என்கிற போது அல்லஹு சொல்லுகிற வார்த்தைதான் அசாபுக்கும் என் முசீபத்தின் பபிமா கசபத் ஐதிக்கும் உங்களுக்கு ஏற்பட்ட எந்த முசீபத்தும் உங்களின் கரங்கள் செய்து கொண்ட பாவங்களின் காரணமாகத்தான் என்று குரான் சொல்லுகிறது அல்லாஹுடத்தில் இருந்து கௌபா செய்வது மட்டுமே இது போன்ற பேரிடர்களை நம்மை காக்கும் அல்லாஹு நம்முடைய சக்திகளுக்கு அப்பாற்பட்டிருக்க கூடிய பெரும் பெரும் பேரிடர்களில் இருந்தும் சீற்றங்களிலே இருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பான